Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, இது செகண்ட் டேயோட கும்மி தாங்க. என்னென்ன என்ஜாய் பண்ணேன், எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணேன் எல்லாமே வீடியோக்குள்ளே இருக்குது. ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசியே பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க, ஜாலியாக இருந்துச்சு. நிறைய பேருக்கு சாமியெல்லாம் வந்துச்சு, செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள் எங்கள் கூட சேர்ந்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் அறியாம பாடுற எனக்கு நீ அருள் புரிய வேணும். என் தெய்வானே செல்வ கணவன் அருள வா வா கஜமுகனே.
ஓடு வா வா கஜமுகனே, வாரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
வாரமருள வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஓடு வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
பானை வயிற்றானே விருச்சாலி வாகனனே, பானை வயிற்றானே விருச்சாலி வாகனனே, பிள்ளையார் பட்டியிலே பெரும் புகழ் கொண்டவன் வா வா கஜமுகனே.
வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
தும்பிக்க உள்ளவனே துன்பங்களை தீர்ப்பவனே, தும்பிக்க உள்ளவனே துன்பங்களை தீர்ப்பவனே, தேடி வந்த மக்களுக்கு நாடி வரம் தந்தவனே வா வா கஜமுகனே.
வரமருள வா வா கஜமுகனே, ஓடி வா வா கஜ.
மகளே ஓடி வா முருகா,
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உத்தமியா மகனே ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா.
பழனி மலை எல்லை விட்டு ஓடி வா முருகா, பழனி மலை எல்லை விட்டு ஓடி வா முருகா, நீ பண்டாரமா போனவனே அடி வா கந்தா, நீ பண்டாரமா போனவனே அடி வா கந்தா.
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா.
கடல் அலையும் பெற சொல்லு
பழனி மலை காத்தவரே ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உத்தமியா மகனே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, பழனி மலை ஆண்டவனே ஓடி வா முருகா, ஓடி முருகா நீ ஓடி வா கந்தா, உத்தமியா தன்னகரே ஓடி வா முருகா, ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, பழனி மலை ஆண்டவனே ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா
முந்தி முந்தி நாயகரே முக்கண நாதன் மகளே, கந்தனுக்கே முன்பிறந்த கணபதியே வாருமையா, வேலனுக்கே முன்பிறந்த நாயகரே வாருமையா, மாரியவ கதை படிக்க மனசிறங்கி வந்திட்டையா, மடத்துலயும் மழப்பாரி மகிழ்ச்சியுடன் போட்டு வச்சு மழப்பாரி ஆனந்தமா வளர்த்து வரா காளியம்மா, விளக்கு நல்ல வெளிச்சத்துல வல்ல விகாலம் இருந்து இருட்டு நல்ல இருட்டுக்குள்ள தாயும் மேலங்கொழு இருந்து வடக்கு வாச செல்வியமோ தான் நல்ல வராளம்மா, வடக்கு வாக்க வந்தவளே தாயான வடிவழகி, வடக்கு வாச செல்வியம்மா வருதி சொல்லி வராளம்மா, நல்லதங்காதான் நல்லது வந்தவளே காளியம்மா. இவ வண்ண வீணி அழகி கிளம்பிட்டாளா, எங்க வடிவழகி காளியம்மா கிளம்பிட்டாள், அவ வடிவழகி காளியம்மா கிளம்பிட்டாளா.
போட கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, நல்ல கிழக்க நல்ல வாச விட்டு கிளம்பிட்டாளா. போட கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, அவ வடக்கு நல்ல வாச விட்டு கிளம்பிட்டாளா.
தங்க மனசு காரி கிளம்பிட்டாளா இவ.
மாதாய அலைக்கட்டுமா, அந்த சாத்தூரு சந்தன மாரிய அலைக்கட்டுமா.
ஒரு காத்த முத்தமிய அழகட்டுமா எம்மா, ஒரு காத்த முத்தமிய அழகட்டுமா, எங்க தாயான காளியம்மா அழகட்டுமா, எங்க தாயான காளியம்மா அழகட்டுமா.
ஏ வேப்பிலையில் பிறந்தவளை அலைக்கட்டுமா, ஆத்தா வேப்பிலையில் பிறந்தவளை அலைக்கட்டுமா, அந்த ஈராத்து காரியவளை அலைக்கட்டுமா. போடு
கும்மி அடிக்கும் கூட்டத்திலே அலை கட்டுமா எம்மா, கும்மி அடிக்கும் கூட்டத்திலே அலை கட்டுமா, அவ குள்ளவ போட்டு வந்தவளை அலை கட்டுமா, எம்மா குள்ளவ போட்டு வந்தவளை அலை கட்டுமா.
போட அலை கட்டுமா ஆத்தால அலை கட்டுமா, அந்த ஆரணி அம்மனையும் அலை கட்டுமா. போட அலை கட்டுமா தாய அலை கட்டுமா, அந்த அழகாக உள்ளவளை அலை கட்டுமா.
அரக்கு நல்ல வட்டுக்காரி அலை கட்டுமா, அரக்கு நல்ல வட்டுக்காரி அலை கட்டுமா, எங்க அண்ணன் கிளி காளியம்மா அலை கட்டுமா, அந்த அண்ணன் கிளி காளியம்மா அலை கட்டுமா.
போட அலை கட்டுமா தாய அலை கட்டுமா, அந்த கொலச நல்ல முத்தாரம்மன அலை கட்டுமா. அத்தா அலை கட்டுமா தாய அலை கட்டுமா, அந்த கொலசை அம்மன அலை கட்டுமா.
மரலாடி மக்கள் மேலே அலை கட்டுமா, மரலாடி மக்கள் மேலே அலை கட்டுமா, மரலாடும் காளியம்மா அலை கட்டுமா, அவ மரலாடும் காளியம்மா அலை கட்டுமா.
ஏ மஞ்சன மொத்தழகி அலை கட்டுமா, மஞ்சன மொத்தழகி அலை கட்டுமா, இந்த மடப்போற காளியம்மன அலை கட்டுமா.
விருச்ச மோடி அழகி அலை கட்டுமா, விருச்ச மோடி அழகி அலை கட்டுமா, வீரப்பள்ளு கொண்டவளே அலை கட்டுமா, அவ வீரப்பள்ளு கொண்டவளே அலை கட்டுமா.
ஏ திரிசூல காரியவள அலை கட்டுமா, ஆத்தா திரிசூல காரியவள அலை கட்டுமா. பொட்டழகி ஆத்தா பொட்டழகி.
எலுமிச்சையா மலக்காரி தாயே மலக்காரி மலக்காரி மடப்புறத்து காளியம்மா தாயே காளியம்மா அம்மா காளியம்மா.
ஐயானு நல்ல குதிரையில ஆத்தா குதிரையில அம்மா குதிரையில நீ மடப்புறத்து எல்லாம் விட்டு தாயே எல்லாம் விட்டு நீ விளையாடி வந்திடம்மா, நீ விளையாடி வந்திடம்மா.
ஐயனாரு குதிரை கொல்ல தாயே குதிரை கொல்ல குதிரை கொல்ல அடைக்கலமா வந்தவளே தாயே வந்தவளே அம்மா வந்தவளே.
மலையாள தேசத்தில அம்மா தேசத்தில நீ தேசத்தில
கனக வேட்டை ஆடி வரான் கட்டழகன் கருப்ப ஓடோடி வரானையா.
எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னு போட, எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னு.
கருப்பு நல்ல கருப்பழகா காவலுக்கு கட்டிக்காரா, கருப்பு நல்ல கருப்பல காவலுக்கு கட்டிக்காரா, கனக வேட்டை ஆடி கட்டழகன் கருப்பசாமி.
எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னு போட, எங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமின்னு. ஏ கச்ச நல்ல கட்டி வர கருப்பசாமி வராரா.
வராரையா வராரா.